தேதி மதிப்பீட்டு குழுவினுடைய ஆய்வு பயணம் இன்றைக்கு காலையிலேருந்து நடந்திருக்கு. காலையில் வந்து முதல்ல வந்து பிற்பட்டோர், மிக பிற்பட்டோர், அதே போல் சிறுபான்மையினர் இவங்களுக்கான நிதி மத்திய அரசாங்கத்தினுடைய 60%, மாநில அரசாங்கத்தினுடைய 40%. இந்த ஃபண்டில் 136 கோடியில் 7 மாடிகள் கொண்ட ஒரு மருத்துவமனை கட்டிடம் அங்கே கட்டப்பட்டிருக்கு. அதை நம்ம காலையில் பார்வையிட்டோம். இப்போ அதுக்கு பின்னாடி வந்து நம்ம அங்கே ஒரு சிவன் கோயில், பெருமாள் கோயில் ரெண்டும் ஒரு கேம்பஸில் அறநிலைத்துறையை வந்து நம்ம சப்ஜெக்ட்டுங்கிறதுனால இன்றைக்கி அந்த கோயில் திருப்பணிகளை நடைபெற்றிருக்கிறத அதையும் பார்த்தோம். அது 4 கோடி ரூபாய் செலவில் அது முழுசுமாக கவர்மெண்ட் பணம் இல்லாமல் மற்ற டோனர்ஸ் அவங்கள வச்சு நடத்தக்கூடிய அந்த இடத்த பார்த்துருக்கோம். போன முறை நடைபெற்ற அந்த வந்து டிசம்பர் 2023 வெள்ள சேதம் ஏற்பட்டு மழைநீர் வடிகால் இல்லாமல் காரணத்தினால நிறைய இடத்துல டேமேஜ், தண்ணி தேங்கி பாதிப்பு. அதனால் சாக்கடை பணிகள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அதை காலையில் பார்வையிட்டோம். அதையெல்லாம் கிட்டத்தட்ட 75% பணிகள் முடிவுற்று இப்போ இன்னும் 25% தான் இருக்குது. அது எல்லாமே இன்னும் ஒரு 1 or 2 மந்த்ஸ்க்குள்ளே முடிச்சிடும்னு சொல்லி கமிஷனர், நம்முடைய கார்பரேஷன் கமிஷனர் சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்தா போல் பார்த்தீங்கன்னா நம்முடைய திருச்செந்தூர் தூத்துக்குடி அந்த பாலம், அது வந்து அந்த பாலத்தில் ஒரு கண்ணார் வந்து இறங்கியிருக்கு, ஒரு ஸ்பேனை வந்து இறங்கியிருக்கு. அதனால் அந்த போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருக்குது. அது விரைந்து நடத்துவதற்காக அண்ணா யூனிவர்சிட்டியிலேருந்து அவங்க டெக்னிக்கல் இதெல்லாம் வந்து ஃபீசிலிட்டிஸ்லாம் கேட்டு அவங்க அறிக்கையை வாங்கியிருக்காங்க. ஹைவேஸினுடைய அதிகாரிகள் சொன்னதிலிருந்து விரைந்து அந்த கட்டடத்துக்கான அந்த டெண்டர் விடப்பட்டு பணிகள் துவங்கப்படும். விரைவிலேயே அதற்கான பாலம் திறப்பதற்கான நடவடிக்கைகள் விரைந்து எடுக்கப்படும். ஏன்னு சொன்னால் அது திருச்செந்தூர் போகிற ஒரு மிக முக்கியமான பாலம். ஏரல் பாலத்தில் வந்து ஏற்கனவே உடஞ்சி அதிக அளவில் தண்ணி வந்து டேமேஜ் ஆகிருக்கு. அது வந்து இப்போ திரும்ப வந்து 2 கண்ணார், அதாவது 2 ஸ்பேன் கூடுதலாக போட்டாக்கும் இனிமேல் எவ்வளோ தண்ணி வந்தாலும் அந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அதற்காக கூடுதலாக இப்போ கிட்டத்தட்ட ஒரு 65 கோடி ரூபாய் நினைக்கிறேன் அது ஒதுக்கப்பட்டு அதற்கான வேலைகள் பணிகள் நடைபெற்று வருகிறது. அதையும் நம்ம பார்வையிட்டோம். அதுக்கு முன்னாடி ரேஷன் கடை, பருப்பு, அரிசி இதெல்லாம் தரமாக இருக்கா, அதெல்லாம் முறையாக போடுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அதை பார்த்து அந்த இடத்துல வந்து அந்த ஒரு ஊரில் ஏதோ ஒரு ஊர் என்ன
மங்களம்.
மங்களம்குறிச்சிங்கிற ஊரில் அதை இன்ஸ்பெக்ட் பண்ணோம். அதே அந்த ரேஷன் கடை பக்கத்துலேயே அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு வீடு, அது மாதிரி 2000 வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு தலா 4 லட்ச ரூபா அரசாங்கம் கொடுத்துருக்கு. அதில் ஒரு வீட்டை பார்வையிட்டோம். பார்வையிட்டு எப்படி கட்டியிருக்காங்க என்னங்கன்னு பார்த்து குவாலிட்டிலாம் பார்த்தோம். ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. அவங்களும் இந்த அரசாங்கத்துக்கு குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த அரசாங்கத்திற்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டார்கள். அந்த குடியிருப்பில் இருக்கின்றாங்க. அதுக்கு பின்னாடி வந்து புதுக்கோட்டைங்கிற ஊரில் நம்ம அந்த கால்நடை மருந்தகம் அதை போய் பார்வையிட்டோம். அந்த இடத்துல பார்வையிட்டதில் அந்த கால்நடை மருந்தகத்தில் வந்து பழைய பில்டிங்காக இருக்கிறனால ரெக்டிஃபை பண்ண சொல்லி அதை சொன்னாங்க. காம்பவுண்ட் சுவர் இடிஞ்சிருக்கிறனால அது உள்ளே எல்லாம் ஆடு மாடு வருது, எல்லாம் வந்து அண்ணாத்தரைஸ்டாக வர்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மற்றபடி மருந்துகள் எல்லாமே தரமாக இருக்குது. மருந்துகள் சப்ளை சரியாக இருக்குது. ஆவரேஜாக ஒரு நாளைக்கு நான் 150லேருந்து 125, 140, 160 அந்த மாதிரி கால்நடைகள் எல்லாம் வந்துட்டு இருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அதில் எந்த குறையும் இல்லை. அந்த பில்டிங் பழைய பில்டிங், அதை ரெக்டிஃபை பண்ணி சரி பண்ணி சீர்படுத்தி கொடுக்கணும்னு சொன்னாங்க.
அதே போல் காம்பவுண்ட் சுவரையும் சரி பண்ணணும்னு சொன்னாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் இங்கே இருக்கிற பணிகள் மூலமாக, இங்கே இருக்கிற நிதிகள் மூலமாக அதை செய்வதற்கு அவரும் முன் வந்திருக்கிறார். அதே நேரத்தில் நான் உடனடியாக மத்தியானம் வந்து சாப்பாட்டு வேளையில் நம்முடைய மாண்புமிகு நம்முடைய கால்நடைத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உடனடியாக சொன்னேன். ஏன்னு சொன்னார், அவர் சொந்த ஏரியாவில் இருக்கிறது, உடனடியாக செய்யணுங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் நானும் பேசினேன். அவருமே சொல்லிட்டு குறிச்சிக்கிட்டு நம்ம இந்த வருஷமே அதை பண்ணி கொடுத்துடலாம், நீங்கள் சொல்லிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அந்த பணிகளை அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள், மாண்புமிகு கால்நடைத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டே செய்து கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். எனவே இந்த பணிகள் இன்னைக்கு மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பணிகள் விரைவாக நிறைய நடைபெற்றிருக்கிறது. இதற்காக அரசாங்கம் ஏகப்பட்ட ரூபா, கிட்டத்தட்ட ஒரு 2000, ஒரு 1500 கோடி, 1000 கோடிக்கு மேலே தான் வந்து மொத்தத்துக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. அதே போல் திருச்செந்தூரில் நடக்கிறது இதுக்கு வந்து நாங்கள் போய் பார்க்கணும்னு நினச்சோம். பட் அங்கே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சூரசம்ஹாரம் இந்த நிகழ்ச்சி அந்த கந்த சஷ்டி நடந்துகிட்டு இருக்கனால பப்ளிக் இடைஞ்சலாக இருக்கும் நாங்கள் போனோம் அப்படிங்கிறதுனால அதை அவாய்ட் பண்ணிட்டோம். அதனால் அந்த நிகழ்ச்சிக்கு போகலை. இருந்தாலும் கூட ஜேசி மூலமாக நாங்கள் விசாரித்து கொண்டது கிட்டத்தட்ட வந்து ஒரு 250 கோடி சார், 300 கோடி, கிட்டத்தட்ட 300 கோடிக்கு அதில் வந்து நம்ம இவர் சிவநாடார் வந்து கம்ப்ளீட்டாக டோனராக இருந்து எல்லா பணிகளையுமே அவரே சொந்தமாக செஞ்சுக்கிட்டு இருக்கார் துறை மூலமாக. அதனால் அது அந்த பணிகள் நல்லபடியாக நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி ஜேசி மூலமாக நாங்கள் கேட்டோம். எனவே இறைப்பணியிலும் சரி, மக்கள் பணியிலும் சரி, மக்களுக்கு ஏற்படுகிற பாதிப்பிலும் பங்கு கொள்வதும் சரி, இந்த அரசாங்கம் முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறது. அரசனுடைய நம்முடைய முதலமைச்சர் மட்டுமல்ல, கீழே இருக்கிற துறை அதிகாரிகளும் அதற்காக முழு நேரமும் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு. ரெண்டாவது, விவசாயிகளுக்கு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கரம்பை மண் அடிக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிலங்கள் சரி செய்யப்பட்டு விட்டது, ஆனால் பயிர் விளையாது. விளைச்சலுக்கு வந்து கரம்பை மண் அடித்தாதான் விளையும்னு சொல்லியிருக்காங்க. அதை முதலமைச்சர்கிட்ட நாங்கள் சொல்லி அதற்கான ஃபண்டு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம்னு இந்த கமிட்டி சொல்லி.
எந்தெந்த ஊருக்கு எவ்வளவு கோடி பரிந்துரை பண்ணியிருக்கோம்? முழு பரிந்துரை.
குழு பரிந்துரை இல்லை, அதாவது ஏற்கனவே ப்ரொபோசல்ஸ் அனுப்பிச்சு பெண்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் இருக்குது, அதுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே இந்த இப்போ வெள்ளத்துக்கு டிசம்பர் 2023 17-18க்கு ஆன வெள்ளத்துக்கு எல்லாம் எஸ்டிமேட் போட்டு எல்லா துறையிலையும் வேலை நடந்துட்டு இருக்கு. அதனால் ஃபண்டு வந்துருச்சு, வேலை நடந்துட்டு இருக்கு. ரோட்ஸ் எல்லாம் நிறைய ரோட்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நாங்கள் போன ரோட்லாம் பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் இப்போ அருமையாக போட்டு முடிச்சுட்டாங்க. பாலங்கள், இந்த மற்ற இதில் வந்து இந்த வாய்க்கால் அந்த தண்ணி சீரமைப்பு, சாக்கடை சீரமைப்பு, ட்ரைனேஜ், இந்த மாதிரி இதாக பாக்கி இருக்குது. அது நடந்துகிட்டு இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து கிட்டத்தட்ட நான் தான் சொன்னேன் 30 பக்கம் வந்து அதில் வேகா கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் கூட விரைந்து ஒரு 3 மாதத்தில் முடிக்கிறேன்னு சொல்லி எல்லாருமே சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் அதிகபட்சமாக பிப்ரவரி மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடும்னு சொல்லியிருக்காங்க.
மாவட்டத்தில் பணிகள் எப்படி இருக்கு? உங்களுக்கு பார்க்கறதுக்கு திருப்தியா இருக்கா?
ரொம்ப திருப்தியாக இருக்குது, ரொம்ப திருப்தியாக இருக்குது. 1 1 2 இந்த இதுதான் அதாவது வந்து இப்போ இந்த சாக்கடை இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இடைப்பட்டது திரும்ப வந்து அங்கங்கே தண்ணி வந்து மழை பெஞ்சு கொஞ்சம் இடையில வந்து போன தடவை நின்றுட்டுனால அந்த பணிகள் முழுமையாக இல்லை. மற்றபடி எல்லாமே இன்னொரு 3 மாதம் பிப்ரவரி மாதத்துக்குள்ளே கம்ப்ளீட்டாக எல்லாமே எல்லா ஒர்க்கும் முடிஞ்சுட்டு இருக்காங்க. சாக்கடையாக இருந்தாலும் சரி, அதே போல் வாய்க்கால் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் முடிச்சுவோம். பாலங்களும் வந்து பாலங்களுக்கு மட்டும் ஏரல் பாலம், அது ஆத்தூர் பாலம், இந்த ரெண்டு மட்டும்தான் கொஞ்சம் டிலே ஆகுது.
Okay sir.